செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் பல திடுக்கிடும் தகவல்கள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றன, இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவைகள் தொடர்பாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். கடற்படையினுடைய அதிகாரிகள் அல்லது தளபதிகள் கைதுகள் இடம்பெற்றிருந்தமையெல்லாம் கடந்த ஓரிரு தினங்களில் இடம்பெற்றிருந்தன. அந்த கடற்படை தளபதியினுடைய கைதின் பின்னர் அவர் தொடர்பில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியானது ஈழத்தமிழர்களோடும் மிக நெருக்கமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. அவை தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் கேகாலையைச் சேர்ந்த பண்டார காணாமல் போனது தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த ஓரிரு தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணையில் அவர் இப்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணையின் போது ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகியிருக்கின்றது. கடற்படை புலனாய்வு இயக்குநராக இருந்த அவர் பணியாற்றிய காலத்தில் திருகோணமலை கடற்படை முகாமில் இருந்ததாக கூறப்படுகின்ற தஞ்சன் மற்றும் கன்சைட் ஆகிய இரண்டு வதை முகாம்கள், அங்கு நிலக்கீழ் வதை முகாம்கள் இருந்ததாக இப்போது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் அவர் வெளிப்படுத்தி இருப்பதாக கடற்படை தளபதியின் கைதை மேற்கோள் காட்டி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேலும் முன்னாள் கடற்படை தளபதி இந்த காலப்பகுதியிலே அந்த கடற்படை தளத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருந்தவர் முன்னாள் கடற்படை தளபதி ஜெகநாத் கொலம்பகே. இவர் ரியல் அட்மிரலாகவும் அந்த காலகட்டத்தின் திருகோணமலை கடற்படை முகாமின் கிழக்கு தளபதியாகவும் கிழக்கு மாகாணத்தின் பொறுப்பு வாய்ந்த தளபதியாகவும் இவர்தான் அங்கு பதவி வகித்திருக்கின்றார். இது இப்போது இருக்கக்கூடிய கைதோடும் அந்த இளைஞனின் காணாமல் போதலோடும் தொடர்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு புறம் மிக முக்கியமான ஒரு செய்தி எமது பக்கத்திலே பேசப்பட வேண்டியிருக்கின்றது. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னரும் பின்னரும் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை கடற்படை தளம் ஒரு வதை முகாமாக இருந்ததாக நீதிமன்றத்தில் கூட 5 மாணவர்கள் உட்பட 11 பேர் காணாமல் போன வழக்கிலே அன்றைய காலப்பகுதியிலே இப்போது ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கக்கூடிய KV Thavarasa அவர்கள் கடுமையான வாத பிரதிவாதங்களை முன்வைத்து அன்றைய காலப்பகுதியின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபாய ராஜபக்சவையும் அதனோடு அவர் தொடர்புபடுத்த தவறவில்லை. அந்த வகையில் 2014ஆம் ஆண்டு காலத்தில் அமெரிக்காவுக்கான சர்வதேச குற்றவியல் நிபுணராக இருந்த ஸ்டீபன் ஜே ரப் அவர்கள் ஒரு வார கால பயணம் ஒன்றை இலங்கைக்கு மேற்கொள்ளுகின்றார். அவர் அந்த பயணம் மேற்கொண்ட போது இலங்கையின் திருகோணமலை பகுதியிலே ஒரு வதை முகாம் இருந்ததையும் அவர் அங்கு நோட்டமிட்டதாகவும் அதற்கான அவருக்கு சந்தர்ப்பம் மறக்கப்பட்டு பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட போதும் ஒரு சில தகவல்கள் அவர் அங்கு சென்று திரும்பியதாகத்தான் கூறப்படுகிறது. அன்றைய காலப்பகுதியின் அமெரிக்க தூதுவரும் அவரோடு உடன் இருந்ததான ஒரு ஆதாரம், புகைப்படங்கள் கூட இப்போது இருக்கின்றது. அந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் தமிழர் தரப்பும் தொடர்புபடுகின்றது. குறிப்பாக அந்த சிறை வதை முகாம் நிலத்துக்கு கீழே அமைந்திருக்கின்றது. நிலத்துக்கு கீழே அமைந்திருக்கக்கூடிய வதை முகாமிலே அங்கு சென்று ஆயிரக்கணக்கானவர்கள் அல்லது நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த இடங்களிலே வதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு தகவல் ஆதாரபூர்வமாக 2014-15 ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு தீவிர விசாரணை அந்த பகுதியிலே மேற்கொள்ளப்பட்டது. அதிலும் குறிப்பாக நல்லாட்சி அரசு பொறுப்பேற்றவுடன் அந்த விசாரணை மிக தீவிரமடைந்திருந்தது. இந்த சிறையின் தன்மை தொடர்பில் அன்றைய காலப்பகுதியிலே அந்த விசாரணைகளை மேற்கொண்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் ஒரு அறிக்கையினை வழங்குகின்றார்கள். அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருந்ததானது, குறித்த வதை முகாம் திருகோணமலை நிலக்கீழ் கடற்படை தளத்திலே இருந்த வதை முகாமானது ஒரு வகை வாயு எந்நேரமும் அதிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கும், ஒரு மலசல கூடம் இருக்கும், அதில் தான் அனைவரையும் அடைத்து வைத்திருந்தார்கள். அதில் இரண்டு பகுதிகளாக அந்த வதை முகாம் பிரிக்கப்பட்டிருந்தது என்கின்ற ஒரு அறிக்கை வழங்கப்படுகிறது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடத்தப்பட்ட 5 மாணவர்கள் ஆட்கொணர்வு மனு குறித்த 2014ஆம் ஆண்டு ஜூன் 23ஆம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் சமூக கொள்கை தொடர்பான விசாரணை பிரிவுக்கு பொறுப்பதிகாரியாக இருந்த போலீஸ் பரிசோதகர் நிசாந்தடி சில்வா. இந்த நிசாந்தடி சில்வா தான் இங்கு மிக மிக முக்கியமானவர். நிசாந்தடி சில்வா கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் சாட்சியம் வழங்குகின்ற போது அந்த வதை முகாம் தொடர்பில் குறிப்பிடுகின்றார். திருகோணமலை கடற்படை தளத்தில் இருந்த வதை முகாம் தொடர்பில் அவர் தன்னுடைய சாட்சியத்தை பகிர்ந்து கொள்கிறார். அந்த சாட்சியமானது திருகோணமலை கடற்படை முகாமுக்கு ரகசியமாக இயங்கிய ஹன்சைட் என்ற பெயரில் கொண்ட வதை முகாமாகும். அது மட்டுமல்லாது கடந்த 2 வாரங்களுக்குள் ஐநாவின் குழு ஒன்று அங்கு வந்து இதை வதை முகாம் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முன்னரே கடந்த ஜூன் மாதம் இந்த சாட்சியங்கள் 29 பேரிட்ட சாட்சியங்கள் அம்பலமாகி இருக்கின்றது. அமெரிக்காவில் நான் கூறிய ஸ்டீவன் ரப் அவர்கள் 2014 செல்லுகின்றார். அதற்கு முன்னரே இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்படுவதற்கு தயாராகிவிட்டன. அன்றைய காலப்பகுதியின் ஆட்சியாளர்களாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாகவும் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் பாதுகாப்பு செயலாளராகவும் இருந்ததை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். போலீஸ் மா அதிபர் இளங்கோனின் உத்தரவில் குற்றப்புலனாய்வு பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன, இன்றைய அரசினுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ரவி செனவிரட்ன, பணிப்பாளர் நாயகம் சுகத் நரேமுல்ல ஆகியோர் மேற்பார்வையில் உதவி போலீஸ் பரிசோதகர் சாணி அபேசேகரன், இன்றைய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சாணி அபேசேகரின் வழிநடத்தலில் புலனாய்வு பிரிவின் சமூக கொள்கை விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரியாக இருந்த போலீஸ் பரிசோதகர், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய சிரேஷ்ட அதிகாரியாக இருந்த நிசாந்தடி சில்வா தலைமையிலான போலீஸ் குழுவினர் பிரத்யேக விசாரணைகளிலேயே இந்த வதை முகாம் தொடர்பான தகவல்கள் பெரும் அளவில் வெளிவந்தன, ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டன. திருகோணமலை கடற்படை தளத்தில் ஒரு வதை முகாம் இருந்தது என்கின்ற தகவல் உத்தியோகபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு முதல் சந்தர்ப்பமாக இது இருக்கின்றது இலங்கையின் யுத்தம் இடம்பெற்ற பின்னர். இந்த வதை முகாமுக்கு இணையாக ஒரு செயற்பாடு தாயத்திலே இடம்பெறுகிறது என்றால் அதற்கு இணையான பல செயற்பாடுகள் இடம்பெறும். உண்மையில் திருகோணமலை வதை முகாமுக்கு மேலதிகமாக கொழும்பு கோட்டை சைத்திய வீதியில் உள்ள பிட்டுப்பம்பு என்ற ரகசிய முகாம் இயங்கியமையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்துகின்றார்கள். இரண்டு முகாம்கள் சமதளத்திலே திருகோணமலையில் இயங்குகின்றன. அதற்கு வலு சேர்க்கின்ற வகையில் கொழும்பிலும் கூட ஒரு முகாம் இயங்கி இருக்கின்றது கடற்படையின் கட்டுப்பாட்டில். 28ஆம் தேதி 5ஆம் மாதம் 2009ஆம் ஆண்டு அன்று அப்போதைய கொழும்பு பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனராயக்கோடம் அப்போதைய கடற்படை தளபதியாக கருணாகொட தனது பிரத்யேக பாதுகாப்பு பொறுப்பாளராக இருந்த லெப்டினன்ட் கமாண்டர் சரத் முனசிங்காவுக்கு எதிராக செய்த முறைப்பாட்டு விசாரணைகளே தற்போது பல கடத்தல்கள், சித்திரவதைகள் மற்றும் பல தகவல்கள் வெளிவருவதற்கு ஆதாரமாக இருந்திருக்கின்றது 2014ஆம் ஆண்டு காலத்தில். ஆரம்பத்தில் கொழும்பு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினால் முன்னெடுக்கப்பட்ட இந்த விசாரணைகள் பின்னர் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் விசேட பிரிவுக்கு மாற்றப்படுகிறது. பிரதான போலீஸ் பரிசோதகர், அதாவது கடற்படையில் இருந்த சரத் முனசிங்காவின் மேற்பார்வையில் போலீஸ் பரிசோதகர் நிசாந்த டி சில்வா உள்ளிட்டோர் இந்த விசாரணைகளை மேற்கொள்கிறார். பிரதான போலீஸ் பரிசோதகர் ரஞ்சித் முனசிங்க மேற்பார்வையில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் போலீஸ் பரிசோதகரும் விசாரணை அதிகாரியாகவும் இருந்த நிசாந்த டி சில்வா உள்ளிட்டோர் விசாரணையின் போதே சம்பத் முனசிங்க கடற்படை தளபதியின் பிரத்யேக செயலாளராக இருந்த வசந்த கருணாகொடவின் பிரத்யேக செயலாளர் சம்பத் முனசிங்கவை கைது செய்கிறார்கள். இதனிடையே குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அப்போதைய போலீஸ் மா அதிபர் சிசிர மெண்டிஸும் அப்போதைய கடற்படை உளவு பிரிவின் மேஜர் நெவில் ஆகியோரும் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்படுகிறது. இதனையும் போலீஸ் பரிசோதகர் இந்த நிசாந்த என்றுதான் வருகின்றது. உண்மையில் திருகோணமலை கடற்படை தளம் தொடர்பில் முதல் முதலில் வெளிப்படுத்தியது இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா. அதனுடைய தொடர்ச்சியாகவும் அதற்கு முன்னரும் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து சென்றதில் மிக மிக முக்கியமானவர் நிசாந்த டி சில்வா. கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சியில் இருக்க முடியாது என்று சுவிட்சர்லாந்திலே அரசியல் போரிடம் கேட்டிருக்கக்கூடியவர். இவர்தான் இந்த கடற்படை முகாமை சரியான வகையிலே கெச் போட்டவர். இவ்வாறான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டு சென்ற போதுதான் 5 மாணவர்கள் 11 பேர் கடத்தல் தொடர்பான விவரம் வெளியாகின்றது. தொடர்ந்து விசாரணைகளை கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அப்பாவி தமிழர் கடத்தல் தொடர்பிலும் இவர்கள் மீது விசாரணை இடம்பெறுகிறது. அப்போதைய கடற்படை தளபதியாக இருந்த வசந்த கருணாகொடவின் பாதுகாப்பு அதிகாரியாகவும் ஒரு செயலாளராகவும் பணியாற்றிய சம்பத் முனசிங்க அறையில் இருந்த அடையாள அட்டைகள் 4, கையடக்க தொலைபேசி தோட்டாக்கள், அதே போன்று வங்கி புத்தகங்கள் என 21 மிக முக்கிய தடயங்கள் சம்பத் முனசிங்கவின் அறையிலிருந்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணை காலங்களில் மீட்கின்றார்கள். அவற்றை ஆய்வு செய்த போது கொச்சிக்கடை பிரதேசத்தில் வைத்து கடத்தப்பட்ட ஜஸ்டின் சூசைப்பிள்ளை, அமலன் லியோ, நாகராஜா ஜெகன் உள்ளிட்டோரின் அடையாள அட்டைகளும் கடத்தப்பட்ட நால்வரினுடைய அடையாள அட்டை சம்பத் முனசிங்கவின் அறையிலிருந்து மீட்கப்படுகிறது. இங்குதான் அடுத்த கட்ட விசாரணை அல்லது அடுத்த கட்ட திடுக்கிடும் தகவல்கள் நோக்கி நகர்கிறது. 15/6/2009 அப்போதைய rear admiral Udayakeerthi Vijaya Bandara, rear admiral Jagath Jayasinghe ஆகியோர் சம்பத் முனசிங்காவுக்கு எதிராக 5 மாணவர் கடத்தலில் கப்பம் பெறப்பட்டதாக முறையிடப்படுகிறது. ஒரு முறையீடு வருகிறது. 15/6/2009 கப்பம் பெறப்பட்டதாக. இந்த 5 மாணவர்களும் 17/9/2008 அன்று தெஹிவளை பகுதியில் வைத்து பயணித்துக் கொண்டிருந்த போது KC 5559 என்ற கருப்பு நிற காருடன் கடத்தப்பட்டார்கள். எவ்வாறாயினும் கடந்த அந்த குறித்த ஜனவரி 21ஆம் தேதி வரை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு விசாரணையில் கடற்படையினரால் கொட்டாஞ்சேனை, கொச்சிக்கடை, செட்டியார் தெரு போன்ற பகுதிகளில் 11 பேர் கடத்தப்பட்டதாக ஒரு தகவல் கிடைக்கின்றது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு. இந்த 11 பேரும் கடற்படையினுடைய கடத்தலுக்குள் உள்வாங்கப்பட்ட தகவல்களும் கிடைக்கின்றது. லெப்டினன்ட் கொமாண்டர்களான சம்பத் முனசிங்க, ஹெட்டியாராச்சி ஆகியோர் தலைமையிலான குழுவினரால் கடத்தப்பட்டதாகத்தான் அங்கு ஒரு பதிவு ரகசியமாக புலனாய்வுத்துறையினருக்கு கிடைக்கின்றது. திருகோணமலையில் இருந்த வதை முகாமில் ரகசிய நிலக்கீழ் பகுதியில் தான் இவர்கள் அடைத்து வைக்கப்பட்டதாக சம்பத் முனசிங்க அவர்களே பல சாட்சியங்களிலே உறுதிப்படுத்துகின்றார். பின்னிட்ட நாட்களிலே கடத்தப்பட்ட 11 பேரில் தெஹிவளையில் கடத்தப்பட்ட 5 மாணவர் விவகாரம் மிக அவதானமாக பெறப்பட்டதாகவும், கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த ரஜீவ் பிரதீப் விஸ்வநாதன், திகலேஷ் ராமலிங்கம், தெமட்டகொடவைச் சேர்ந்த முகமது சாகித், அதே போன்று மருதானையைச் சேர்ந்த ஜமாலின் டிலான் ஆகியோர் கடத்தப்பட்ட 5 மாணவர்கள் ஆவர். இந்த 5 மாணவர்களும் 17/5/2008 அன்று இரவு யூனுஸ், சப்ராஸ் என மேலும் இருவரும் கொட்டாஞ்சேனையில் உள்ள ரஜீவ் வீட்டில் உணவருந்தி விட்டு வெளியே வந்த போது யூனுசும் சப்ரானும் மோட்டார் சைக்கிளில் செல்லுகின்றார்கள், வீட்டுக்கு செல்லுகின்றார்கள். ஏனைய ஐவரும் காரில் சென்ற போதுதான் இந்த கடத்தல் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மிக முக்கியமான ஒரு தகவல் பரிமாறப்படுகிறது. கடற்படையில் லெப்டினன்ட் கமாண்டர் சம்பத் முனசிங்க ஹெட்டியாராச்சியும் நேரடியாக 5 மாணவர்களையும் கடத்தியதாக, அப்போது மாணவர்கள் பயணித்த காரில் 1.5 லட்சம் ரூபாய் பணமும் கையடக்க தொலைபேசியும் இருந்துள்ளன. மாணவர்களிடமிருந்து குறித்த பெற்றோர் கொட்டாஞ்சேனை, மருதானை, தெமட்டகொட ஆகிய பகுதிகளில் போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகளை பதிவு செய்கிறார்கள். கடத்தப்பட்ட 5 மாணவர்களையும் முன்னர் குறிப்பிட்ட, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தொடக்கத்திலே குறிப்பிட்டேன், திருகோணமலை வதை முகாமுக்கு ஆதரவாக கொழும்பிலே ஒரு வதை முகாம் இருந்தது. பிட்டுப்பம்பு என்கின்ற வதை முகாமில் இந்த 5 மாணவர்களும் தங்க வைக்கப்படுகிறார்கள். ரஜீவ்நாதன் தனது தந்தைக்கு தொலைபேசி அழைப்படுக்கின்றார். தந்தைக்கு தொலைபேசி அழைப்படுத்து கப்பம் கோருதல் அடிப்படையில் அந்த உரையாடலை அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். தாம் இருக்கின்ற இடத்தை உறுதிப்படுத்துகின்றார். குறித்த ரஜீவ் பிரித்தானியாவுக்கு மருத்துவ படிப்புக்கு செல்ல இருந்ததையும் இந்த கடத்தல்காரர்கள் அறிந்திருந்தார்கள். அவரிடம் பேரம் பேசுதல் தீவிரப்படுத்தப்படுகின்றது. அந்த குறித்த ரஜீவ் குடும்பத்தாருக்கு அன்றைய காலப்பகுதியில் அமைச்சர் பீலிக்ஸ் பெரேரா, மீன்பிடித்துறை அமைச்சரினுடைய தொடர்பு இருந்திருக்கின்றது. அவரை அணுகுகின்றார்கள். அதுவும் சரிவரவில்லை. பலர் பல முறை முயற்சி செய்கிறார்கள். அனைத்துமே ரஜீவ் கடத்தல் தொடர்பில் கையறு நிலையை செல்லுகின்றது. ரஜீவ் கடத்தலில் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகின்றது. முகமது அலி ஊடாக 1 கோடி கப்பம் பெறுதலுக்கு சம்பத் முனசிங்க, அதாவது கடற்படையின் கடத்தல்காரர்கள் முயற்சி செய்கின்றார்கள். பின்னிட்ட நாட்களில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டு போலீசாரால் விடுதலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து முகமது அலி 1 கோடி ரூபாய் கப்பம் பெறுக முயற்சி செய்த போது அல்லது அது தொடர்பான விடயங்களில் அவர் போலீசாரால் விசாரணை செய்யப்பட்டதை அறிந்த கடற்படையின் அதிகாரியாக இருந்த கெட்டியாராட்சி தலைமையிலான குழுவினர் அவரை வதைக்கின்றார்கள். தலைகளாக தொங்கவிட்டு அடித்ததாக ரஜீவ் அவர்கள் தன்னுடைய உறவினரிடம் கூறியிருக்கின்றார். அதன் பின்னர் அந்த விடயம்தான் இன்னும் ஒரு துயரத்தை ஏற்படுத்துகின்றது. ஒரு தொலைபேசி அழைப்பு தான் அங்கு வேலை செய்து கொண்டு ரஜீவிடம் கப்பம் பெறுவதற்காக தொலைபேசி அழைப்புகளை கடற்படையினர் அவரூடாக மேற்கொண்டிருந்தார்கள். இறுதியாக 24/3/2009 அந்த தொலைபேசி அழைப்பும் நிறுத்தப்படுகிறது. இந்த தொலைபேசி அழைப்புகளுக்கு இணைப்பாளராக இருந்தவருடைய பெயர் அண்ணாச்சி என்று கூறப்படுகின்றது கடற்படையில். அவருடைய பெயரை கூறிய மாணவர்கள் அன்றைய காலப்பகுதியில் அவருக்கு கூடாகத்தான் இந்த அழைப்புகள் வெளியில் எடுக்கப்பட அவருடைய பெயர் சமித்த என்று கூறப்படுகிறது. அந்த தொலைபேசி இலக்கம் அன்று பரிச்சயமாக பேசப்பட்டது. 077 65 30 482 என்று கூறப்படுகிறது என்ற தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாகும். இந்த விசாரணைகளின் போது இந்த தொலைபேசி அண்ணாச்சி என்கின்ற பெயரில் கடற்படையினுடைய முக்கிய அதிகாரி ஒருவர் தொடர்பு பட்டமையானது அன்றைய கால பகுதியிலே உறுதிப்படுத்தப்படுகின்றது. இந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக அண்ணாச்சி மாயமாகின்றார் அல்லது அண்ணாச்சியினுடைய தொடர்பு நிறுத்தப்படுகிறது. அதன் பின்னர் 24/3/2009 நிறுத்தப்பட்ட தொலைபேசி அழைப்பு மீண்டும் ஏப்ரல் மாதம் தொடக்கத்தில் 2009 ஆண்டிலே அந்த அழைப்பு வருகின்றது. ரொஷான் என்ற பெயரிலே அந்த அழைப்பு ஏற்படுத்தப்படுகிறது. அந்த அழைப்பினை ஏற்படுத்தி மாணவர்களை கதைப்பதற்கு முயற்சி செய்து குடும்பத்தார் அவருடைய இலக்காக இருந்தது கப்பம் பெறுதல் அல்லது இவரிடம் அதிகளவான பணம் பெறுதல். கெட்டியாராய்ச்சி அப்போது அந்த அவர்களுக்கு பொறுப்பாக கெட்டியாராய்ச்சியை நியமித்திருப்பதாக அந்த குறிப்பிட்ட பொறுப்பில் இருந்தவர்கள் இருந்ததாக அந்த மாணவன் தரப்பில் தெரியப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அவரைத்தான் வசந்த Karuna கூட இந்த மாணவர்களுக்கு பொறுப்பாக நியமித்திருக்கின்றார். அவர் 077 89 25 790 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக அவர் இந்த உரையாடலை மேற்கொள்ளுகின்றார். மேலதிக தகவல்கள் உறுதிப்படுத்தப்படுகின்றது. அந்த தொலைபேசி அழைப்பும் இறுதி நேரத்திலே அதன் பின்னர் செயலிழக்கின்றது.
அந்த அவருடைய பெயர் மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகிறது. அந்த பெயர், அவருடைய உண்மையான பெயர் கடற்படையில் இருந்த பந்துகுமார் என்றுதான் அவருடைய பெயர் குறிப்பிடப்படுகிறது. அந்த தொலைபேசி அழைப்பை இரண்டாவது முறை மேற்கொண்டவர் பந்துகுமார் என்றுதான் குறிப்பிடப்படுகிறது. இப்போதுதான் மிக முக்கியமான பகுதி வருகின்றது. 5 மாணவர்கள் உள்ளிட்ட 7 பேருடைய கடத்தலில் கடத்தப்பட்டு அவர்கள் இப்போது குற்றச்சாட்டப்படுகின்ற திருகோணமலை வதை முகாமில் தான் அவர்கள் இருந்தார்கள் என்கின்ற ஒப்புதல் வாக்குமூலம் சம்பத் முனசிங்க போன்றவர்களால் அங்கு வழங்கப்படுகிறது. இந்த விசாரணை அதிகாரியாக இருந்த நிசாந்தடி சில்வாவால் அந்த பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த வதை முகாம் கேப்டன் ரணசிங்கவின் கீழ் இருந்ததையும் 5 மாணவர் உள்ளிட்ட 11 பேர் அந்த இடத்தில் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டதையும் கடத்தப்பட்டு விசாரிக்கப்பட்ட கடற்படையினுடைய அதிகாரிகள், இந்த வதை முகாமுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் புலனாய்வு அதிகாரிகளிடம் கூறுகின்றார்கள். அந்த கோப்புகள் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்றன. தனது மகன் திருகோணமலை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தமை ரஜீவனின் பெற்றோரால் அன்றைய முன்னர் குறிப்பிட்ட மீன்பிடி அமைச்சருக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. ரஜீவினுடைய கடத்தலின் பின்னர் அந்த அமைச்சர் தலையிடுகின்றார். அந்த அமைச்சரினுடைய தலையீட்டின் பின்னர் அவர்கள் குறிப்பாக அந்த அமைச்சர் வசந்த கருணாகொடவுக்கு ஒரு தொலைநகல் ஃபெக்ஸ் அனுப்பியதாகவும் அந்த ஃபெக்ஸின் மூலம் வசந்த கருணாகொடவை தொடர்பு கொள்ள முயற்சி செய்தமையானது 11 பேருடைய கடத்தல் விவகாரத்திலே உறுதிப்படுத்தப்படுகிறது. வசந்த கருணாகொட அங்கும் அவர் ஒரு முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வழங்குகின்றார். பெற்றோரை தொடர்பு கொண்டதை அறிந்த வதை முகாமுக்கு பொறுப்பாக இருந்த கடற்படையினுடைய முக்கிய அதிகாரியான ரணசிங்க குறித்த பகுதியில் வதை முகாம் இருந்தது வெளிவந்து விடும் என்று 2009 மே மாதம் 28ஆம் தேதியுடன் குறித்த தொலைபேசி உரையாடல்கள் அனைத்து நிறுத்தப்படுகிறது. குடும்பத்தார் வறுமை அல்லது அவர்களிடம் அந்த கொடுக்கக்கூடிய பணம் இல்லாத அறிந்த இந்த கடத்தல்காரர்கள், இந்த கடத்தப்பட்ட நேவியினர் அந்த தொலைபேசி உரையாடல்களை நிறுத்துகிறார்கள். இது ஒரு விசாரணைக்கு என்று சென்றால் தாம் சிக்கிவிடுவோம் என்பதை அப்போதுதான் அவர் உணர்கிறார்கள் 2009 மே. அதே போன்று இன்னும் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கடற்படையினரால் பெறப்படுகிறது. அப்போதைய கடற்படை ஊடக பேச்சாளர் தசாநாயக்க மாணவர் கடத்தல் தொடர்பில் நன்கு இருந்து அறிந்திருந்ததுடன் தாம் ஐவரை கடத்தியதாக வசந்த கருணாகொடவும் அறிவித்தார். இது குறித்து சம்பத் முனசிங்காவுக்கும் குற்றப்புலனாய்வு மூலம் தெரியப்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டது. 2009 6/17 திகதியிடப்பட்ட அப்போதைய அமைச்சர் பீலிக்ஸ் பெரேராவின் கடிதமும் வசந்த கருணாகொட மாணவர் கடத்தல் தொடர்பில் அறிந்திருந்ததை மேலும் உறுதிப்படுத்துகிறது. இப்போது ஒரு கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு மாணவருடைய கடத்தல் காணாமலாக்கலில். இந்த வசந்த கருணாகொட உள்ளிட்ட பலர் இன்று இருக்கக்கூடிய திருகோணமலை சித்திரவதை முகாமை வழிநடத்தியவர்கள் இன்று வரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை. இப்போது பட்டியலிடப்பட்ட பெயர்களுடைய அனைவரும் இப்போதும் பதவியில் இருக்கின்றார்கள். ஒரு சிலர் ஓய்வு பெற்றிருக்கிறார். ஏன் இவர்கள் மீதான கைதையும் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் அல்லவா? 5 மாணவர் உட்பட 11 பேர் கடத்தலில் அவர்களும் பிள்ளைகள் தானே. ஒரு சிங்கள இளைஞனுக்கு எப்படி நீதி கிடைக்க வேண்டுமோ அது போன்று tamil இளைஞர்கள் கடத்தல். திருகோணமலை வதை முகாம் இருந்ததை முதலாவதாக உறுதிப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலே அங்கு வதை முகாமிலே முதல் முதல் வதைக்கப்பட்டது tamil இளைஞர்கள் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய முக்கிய செய்தி. அப்படியே அவர்கள் மீதும் விசாரணை வேண்டும் அல்லவா? இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகள் அல்லது முக்கியமான கடமைகளை புலனாய்வு அதிகாரிகள் செய்வார்கள் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலதிகமாக இக்கடத்தலுடன் தொடர்புடையதாக கூறப்படும் ரணசிங்க, அதாவது பிரதான சூத்திரதாரி என்று கூறப்படுகின்ற ரணசிங்க, சம்பத் முனசிங்க போன்றவர்கள் இன்னும் கடற்படையின் பதவியில் இருக்கிறார்கள் என்றுதான் நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஹெட்டியாராய்ச்சி கூட ரவிராஜ் கொலை விவகாரத்திலே கடமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டார். ரவிராஜ் கொலை விவகாரத்திலே கடற்படை அதிகாரி ஒருவர் கடமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட சந்தர்ப்பம் இலங்கையில் நிகழ்ந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது வசந்த கரன்னாகொட, தசாநாயக்க, ரணசிங்க ஹெட்டியாராய்ச்சி மற்றும் சம்பத் முனசிங்க என கடற்படையின் அதிகாரிகள் கைது நடவடிக்கைக்காக சட்டமாதிபர் திணைக்களம், நல்லாட்சி காலத்திலே சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு நீதி பொறிமுறை ஊடாக ஒரு முயற்சியை மேற்கொண்டது. அவை தொடர்பிலும் அனைவரும் கரிசனை செலுத்த வேண்டும் என்று இந்த காலப்பகுதியிலே பார்க்கப்படுகிறது. நீதிமன்றத்திலே அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. முன்னர் குறிப்பிட்டது போன்று அவர்கள் இன்று ஒரு இடைக்கால தடை உத்தரவை பெற்று கைதிலிருந்து தவித்திருக்கின்றார்கள். இந்த கடற்படை தளபதிக்கு கைது இடம்பெறுகிறது என்றால் ஒரு வதை முகாமையே நடத்தி, அதாவது திருகோணமலை கடற்படை தளத்தை வதை முகாமாக மாற்றியவர்களுடைய நிலைமை என்னவாக போகிறது என்கின்ற கேள்விதான் பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. இன்னும் ஒரு சந்தேகமும் பொதுமக்கள் மத்தியிலே இருக்கின்றது. குறிப்பாக சம்பத் முனசிங்க அவருக்கு பிணை வழங்கப்பட்டது, அல்லது அவருடைய கைதை உண்மையில் அவரை கைது செய்ய முடியாது, அல்லது அவரை கைது செய்வதில் அசாத்தியம் என்கின்ற கருத்துக்களும் இலங்கையிலே வலுப்பெறுவதற்கு இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணாவை பிரித்த போது பெரும் வெற்றியாகவும் பெரும் உளவு நடவடிக்கையிலும் ஈடுபட்டவர் இந்த குறித்த சம்பத் முனசிங்க என்று கூறப்படுகிறது. அவர் யார் ஆட்சியில் இருந்தாலும் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பில்லை. Karuna விடுதலை புலிகள் பிளவின் பின்னர் பெரும் பங்கு வகித்தவர் இந்த சம்பத் முனசிங்க. அதே போன்று இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. சம்பத் முனசிங்க Karuna பிள்ளையானிடையில் பிளவு வந்தபோது பிள்ளையானை கடற்படை தளத்தில் கட்டி காத்து அவருக்கு பாதுகாப்பு வழங்கியதும் இந்த சம்பத் முனசிங்க என்று கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்திலே தமிழர்களின் பலத்தை பலவீனப்படுத்தி தமிழர்களுக்கு எதிராக அணி திரண்டவர்கள் யாரும் கைது செய்யப்படுவது அசாத்தியம் என்றுதான் இப்போது பலரும் கூறுகின்றார்கள். எது எவ்வாறோ தெரியாது, இவ்வாறான கருத்துக்கள் தான் பேசப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் 5 மாணவர் கடத்தல், ரஜீவ் பிரித்தானியாவுக்கு மருத்துவ படிப்புக்கு செல்ல இருந்த ஒரு மருத்துவரை கடற்படையினர் கடத்தி சித்திரவதை செய்து படுகொலை செய்திருக்கின்றார்கள். திருகோணமலை கடற்படை தளத்தின் சித்திரவதை முகாம் விசாரிக்கப்பட வேண்டும், மாற்றமில்லை. சிங்கள இளைஞர்கள் அல்லது சிங்கள மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும், tamil மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த விடயத்திலே அரசு துரிதமாக செயற்பட்டால் இந்த கடற்படையினுடைய கடத்தல்காரர்கள் பலரை கைது செய்யலாம், தடுத்து நிறுத்தலாம். அரசு இந்த விசாரணைக்காக உடனடியாக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது எப்படி இருக்கின்றதோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விசாரணையின் கட்டம் எப்படி இருக்க போகின்றது. ஸ்டீபன் ரப் அவர்களும் திருகோணமலை சித்திரவதை முகாம் தொடர்பில் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறாக எல்லாமே சாதகமாக இருக்கின்றது. வருகின்ற செப்டம்பர் மாதம் கூட்டத்தொடரில் என்ன சூழ்நிலையை நோக்கி நகரப் போகின்றது, இலங்கையில் இடம்பெற்ற சித்திரவதைகளுக்கான கைதுகள் தீவிரப்படுத்தப்படுமா என்கின்ற எதிர்பார்ப்போடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.